முட்டி முட்டிவலி சீக்கிரம் வந்துடுது தன்னால கீழ கூட உட்கார்ந்து தெரிக்கமுல்ல அவனால இந்தியன் டாய்லெட்ல பாத்ரூம் கூட உட்கார்ந்து போக முடியல கேட வெஸ்ட்னு கேக்குறாங்க சோ இது ஐந்து கதோ தீர்வு இருக்குங்களா ஏதோ ஒன்னு மாத்திரையோ பவுடரோ ஏதோ ஒன்னுடா இதை ஜாம்டாதான் மலம் போகணும்ங்க மைண்ட்ல பிக்ஸ் பண்ண தலையில நினைனாங்க உங்களுக்கு அது இருந்தா இதெல்லாம் நம்ம எதுவுமே பண்ணாம நோய் மட்டும் குணமாகணும்னா அப்புறம் அது தவறா ஒரு வியாபார வழிமுறைகள் போனா குணமாக ஐயோ உண்மையில் நீர் நைட்டு வரைக்கும் இருக்குதே நாம் எப்படி அந்த அதோட சாப்பிட்டா அருகருப்பு இல்லையா அப்படின்னா பண்டு வளைக்கிட்டு நீங்க எல்லாம் உங்க குடிச்சு குடிச்சு உங்க வேலையை பாக்குறப்போ அதுக்கப்புறம் வரக்கூடிய உம்மில் நீர் நீங்க என்ன பண்றீங்க துப்பிடுவீங்களா ஐயா ஒரு வயசு குழந்தை இருக்குது அந்த குழந்தைக்கு காய்ச்சல் இருக்குது நெத்தி பூராமல் சூடாக இருக்குது தனால் பயங்கரமா இருக்குதுன்னா ரெண்டு கடகள கடுகளவுக்கு உப்பு ரெண்டு கடுகளவுக்கும் மஞ்சள் இப்போ ஹோட்டலில் போய் பத்து பேர் சாப்பிட்றோம் ரெண்டு பேர்த்துக்கு பேதி ஆகுதுன்னா நம்ம ஹோட்டல் கடையை குறை சொல்லப்படாது நம்ம உடம்பு சரியில்லை வணக்கம் இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா அதாவது கிண்ணஸ் ரவியில் பாக்க வந்திருக்கோம் ஐயா வணக்கம் நல்லா இருக்கிறீங்களா நல்லா இருக்கிறேன் சரிங்க இப்போ இந்த காலகட்டத்தில் அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்காகட்டும் சரி வீட்டில் இருக்கிற நமக்காகட்டும் சரி இந்த வைரல் ஃபீவர்னு சொல்லிட்டு வருது இல்லைங்களா அதுக்கு என்ன காரணங்க ஏ அதுக்கு ஏதோ ஒரு மாற்று வழி இருக்கா இல்ல இந்த மாதிரி வைரல் ஃபீவர் அப்படிங்கறதுக்கு இன்னொரு விதமா சொன்னோம்னா நீங்க வெள்ளங்கள் வருது ஃப்ளட்டு ஃப்ளட்டு வர்றப்ப நாம பேர் வைப்போம் உலகம் போரா வரும் ஒவ்வொரு நாட்டுக்குள்ள அந்த வெள்ளம் சேதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையா இருக்கு சுனாமின்னு சொல்லுவோம் அந்த அந்த ஜகத்தர போய அந்த புயல் இந்த புயல்னு பேர் தான் வேற ஒழிய அழிவு ஒண்ணுதான் தண்ணினால வரக்கூடிய விளைவு இவ்வளவுதான் விஷயம் இப்ப சமயத்திலயும் கூட அந்த மழை வெள்ளம் தான் அடிச்சுட்டு போச்சு அப்ப வந்து இது மழையினால வரக்கூடிய சேதம் அப்ப வயிறு பேருங்கிறது சுகாதாரமின்மையினால வரக்கூடியது வீட்டுல சுத்தம் இல்ல பொதுவா சாப்பாட்டில சுத்தம் இல்லை வீட்டுல சுத்தம் இல்லைன்னு சொல்லக்கூடாது இப்போ நம்ம வெளியே சாப்பிட்றோம் கையை கழுவாமல் இருக்கலாம் எத்தனையோ தொட்டிருக்கலாம்னு நாம் அப்படியே வந்து சாப்பிடுவோம் அப்ப கை வழியாங்க கூட அந்த விஷம் அந்த சுகாதார உள்ளுக்குள்ள போகும் நம்ம கிட்ட சக்தி இருக்காது அப்ப ஹோட்டலில் போய் பத்து பேர் சாப்பிட்றோம் ரெண்டு பேத்துக்கு ஆகுதுன்னா நம்ம ஹோட்டல் கடையை குறை சொல்லக்கூடாது நம்ம உடம்பு சரியில்லை அப்ப நம்ம உடம்புல இருக்கிற சக்தியை நம்ம டெவலப் பண்ணுவோம் இப்போ காய்ச்சல் வந்தாச்சு ஏதோ பேர் சொல்றாங்க போன தடவை போறோன்னாங்க உயிர் மேல ஏதாச்சும் பேர் வைக்க போறோம் எந்த வயரில் இருக்கலாம் எப்பேற்பட்ட வைரஸ் சம்பந்தப்பட்ட நோய்கள் அதனால வரக்கூடிய வாந்தியோ பேதியோ என்ன வேணா இருக்கலாம் உடம்பு படி கடுமையான தலைமுடி கடுமையான தொண்டை முடி இல்ல கைகள் விட்டு போன மாதிரி வேணும இருந்தாலும் அரை ஸ்பூன் உப்பு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் ஓம பொடி பண்ணிக்கணும் ஒரு கமல் சாதாரணம் பச்சை தண்ணியில கலந்து ஒரே வேலை அதிகபட்சம் ரெண்டு வேலை குடுக்கலாம் எது பதினஞ்சு வயசுக்கு மேல போனா அரை ஸ்பூன் உப்பு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் ஓமம் ஓமத்தை பொடி பண்ணிக்கணும் ஏன்னா ஓமத்தனி தேவையா இருக்க அப்படியே பண்ண உங்களுக்கு அவ்வளவு மில்களா இப்போ அரைச்சி பொடி பண்ணி சாதாரண பச்சை தண்ணியில் கலந்து ரெண்டே வேலை குடிச்சாலும் நீங்க எந்த மாதிரி காய்ச்சல் இருந்தாலும் சரி வைரஸ் இதுவரைக்கும் வந்த வைரஸ்க்கு நீங்க பேரு வச்சிருந்தாலும் சரி மேலே வரக்கூடிய வைரஸ்க்கு பேரு எந்த பேர் வச்சிருந்தாலும் அதுக்கு முடிவு இது குணமாகக்கூடிய சக்தி வழங்கும் அந்த ரெண்டு வேலை மட்டும்தான் போதும் அதே ஜாதி பிளைட்ல போறப்ப உங்களுக்கு கையோ இது அந்த டெஸ்ட் எடுத்து எந்த இது குடிச்சு போனீங்க என்ன டெஸ்ட் எடுத்தாலும் ஒண்ணு வராது ஒண்ணு இருக்காங்க எந்த லேப்ல நீங்க போனாலும் அந்த நோயே இல்லைன்னு தான் உங்களுக்கு ஒரு குடிச்சு போட்டு போயிட்டீங்க அதே பாஞ்சு வயசு கீழே பத்து வயசுக்கு என்ன கால் ஸ்பூன் உப்பு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் ஓம் பொடி பண்ணிக்கணும் அரட்டும் தண்ணியில் கலந்து குடிக்கணும் ரெண்டே கோம் அஞ்சு வயசு கீழே குழந்தைங்களுக்கு ஒரு பட்டாணி அளவுக்கு உப்பு நாம சொல்கிறது ஒரு உதாரணம் சொல்கிறது பட்டாணி என்ன செய்ஸ்ன்னு கேட்டால் நீங்கள் சொல்ல தெரியுது அளவு ஆமாம் இத்தூண்டு உப்பு அதே அளவுக்கு மஞ்சத்தூள் ரெண்டு பட்டாளி அளவுக்கு ஓம பொடி பண்ணிக்கணும் ஒரு சங்கட தண்ணி ஒரு இருபது மில்லியோ முப்பது மில்லியோ இல்ல காண்டம்ல பாதி கலந்து ரெண்டே வேலை குடிச்சா உடனடியா கேக்கு ஐயா ஒரு வயசு குழந்தைதான் இருக்குது அந்த குழந்தைக்கு காய்ச்சல் இருக்குது நெத்தி பூராம சூடா இருக்குது தனல் பயங்கரமா இருக்குதுன்னா ரெண்டு கடகள கடுகளவுக்கு உப்பு ரெண்டு கடுகளவுக்கு மஞ்சத்தூள் ஒரு அஞ்சோ ஆறோ ஒரு மிளகளவுக்கு ஓமம் பண்ணி ஒரு சங்கடத்தண்ண ரெண்டு வேலையும் மூணு வேலை நாலு வேலை பிடிச்சோம்னா முற்றிலும் அந்த காய்ச்சல் காய்ச்சல்னால் வரக்கூடிய தேக அனல் உடம்பு அனல் சூடும் அது கேட்கும் நோய் முற்றிலும் குணமாகும் உடம்பு படி போயிடும் குழந்தை சாப்பிடும் பசியாகும் ஆரோக்கியமாக ரெண்டுல இருந்து மூணு வேலை பண்ண முற்றிலும் சடி இந்த காய்ச்சல் வந்து முற்றிலும் குணமாகும் அது எப்படிப்பட்ட நோய் தொற்றினால வரக்கூடிய காய்ச்சல் இன்னொரு விஷயம் கையா குழந்தைங்களுக்கு சளி புடிச்சுன்னா சீக்கிரம் நல்லா இல்லை சளி இந்த தூங்கும் போது இல்லப்பு இருப்பிட்டே இருப்பாங்க அதுக்கு வழி இருப்பாங்க உடம்புல சக்தி இல்லை கிராமத்துல அடிக்கடி சளி பிடிச்சு காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்குன்னு அந்த காய்ச்சல் கேட்காது அதுக்கு என்ன பண்ணுங்க காமல வைத்தியர்ல போய் பாருங்கன்னு சொல்லுவோம் அப்ப காமல வைத்தியருக்கு என்ன பண்றாங்கன்னா கல்லீரல குணப்படுத்துறாரு கல்லீரவங்க லிவர் லிவர் நல்லா இல்லைன்னா பதினெட்டு விதமான நோய்க்குள்ள உருவாக்கும் அப்ப கல்லூர்ல பலப்படுத்தணும் அப்ப கிராமத்துல வந்து வெள்ளாட்டு பால் பச்சை பால் குடிச்சிட்டு இருந்தாங்க இல்ல தாய்ப்பால் நல்லா குடிச்சாங்க இல்லாட்டி கோவத்தலைய எடுத்து அரைச்சு சாறு எடுத்து குடிப்பாங்க இல்லாட்டி பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க உடம்புல எது சேர்த்தி வரும் இல்லாட்டி தூது வேலை ரசம் வச்சு ஆமா இதெல்லாம் நம்ம எதுவுமே பண்ணாம நோய் மூட்டு குணமாக தவறா ஒரு வழிபறையில போனா குடிக்கணும் அப்ப குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடிக்குதுன்னா நீங்க பார்க்க வேண்டியது கல்லீரல்தான் குழந்தை இதுக்கு நாட்டு மருந்து கடையில சொல்றதை விட கரிசலாங்கண்ணி கீரை நீங்க பொடி பண்ணாவோ கரை கீரையா பண்ணா கடைஞ்சு பண்ணா இல்ல அதெல்லாம் வேண்டாம் சாறு எடுத்து ஒரு சங்கடை அளவு கொடுக்கலாம் குழந்தைன்னு கொஞ்சம் பெரியங்கன்னா பொருளீல் பண்ணி சாப்பிடுங்க கரிசலாங்கண்ணி கீரை கீரை வெள்ளையும் மஞ்சளும் இல்ல தோவத்துல என்ன பொருள் பண்ணி சாப்பிடுங்க கணஞ்சி சாப்பிடுங்க இல்லை அரைச்சு வடிகட்டி சார குடிங்க வெள்ளாட்டு பாலா அது எப்ப கிடைக்குதோ அதுதான் கிடைக்கும் முன்னாடி பின்னாடி இந்த சக்கரை விட்டுக்கலாமா காய வைக்கலாமா அந்த விளையாட்டுலாம் கட்சியா குடிக்கணும் வெள்ளாட்டு பால் குடிச்சா எந்த நோயும் வராம தடுக்கும் அப்ப அதுக்கு மேல நீங்க சளிக்கு எதை போட்டாலும் உங்களுக்கு சளி உடனடியா தேவை கேட்கணும் பசி ஆகாத கைகள் ஊட்டி போயிடும் இல்லை எவ்வளவு மேலே எடுத்துக்கணும் எது

மனிதர்களோடு சரி மலச்சிக்கல்ன்றது பல சிக்கலாவே மாறுது மாறிக்குது அதுக்கு எதிர வழி இருக்கலாம் ஐயா இது வந்து விலங்கியல் வாழ்க்கையில் தத்துவம்னு சொல்லுவோம் ஆடு நாடு பாருங்க உங்களுக்கு பல்லு வளர்க்காது வாய் கடவாது காப்பீட்டு எல்லாம் பிடிக்காது அதுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு மலச்சிக்கலக்கான்னு பாருங்க ரோட்ல போக முடியும் அது மாட்டுக்கு அதனுடைய கூட்டிட்டு போயிட்டே இருக்கும் எந்த இடத்துலயும் அதுக்கு சிரமப்பட்டு அது மலர் கழிக்கிற மாதிரி நீங்க எந்த இடத்துல நீங்க ஆடை பார்த்தாலும் சரி மாடை பார்த்தாலும் எருமை பார்த்தாலும் யானையை பார்த்தாலும் அது ஹோட்டல் ஹோட்டலுக்கு போயிட்டாரு அதுல எதாவது சிரமம் எடுக்கான்னு பாருங்க இருக்காரு அப்ப என்ன பண்ணதுன்னா அது வாய் இல்லை தூங்கி எதிர்த்துலையும் வாய் கழுவு தனி விடுக்க ஆரம்பித்து சாப்பிட என்ன பண்ணதும் அதுக்கு என்ன தோணுதோ அது பண்ணது நாம என்ன சொல்றோம்னா களை இழந்த உடனே மண் விளக்காமல் வாய் கழுவாமல் சாதாரண பெரியங்கன்னா மூணு டம்மர் பச்சை தண்ணி நாம சொல்றது டீ கடை அளவு உங்க வீட்டுல ஒவ்வொரு டைப்பா இருக்கு நிமிஷம் இடைவெளி ஒரு டம்மர் நிமிஷம் இடைவெளி மறுபடியும் ஒரு டம் மழவும் கிழவி அந்த தண்ணி போறப்போ உண்மை நீரோட அந்த குழந்தை போறப்போ பெருங்குடல் சிறு மலைக்குடல் முற்றிலும் வேலை செய்யும் ஐயோ உண்மையில் இருக்கா நைட்டு வரைக்கும் இருக்குதே நாம் எப்படி அந்த அதோட சாப்பிட்டா அருகருப்பு இல்லையா அப்படின்னா பள்ளு குழம்பு நீங்க எல்லாம் உங்க பிடிச்சி குடிச்சு உங்க வேலை பாக்குறப்போ அதுக்கப்புறம் வரக்கூடிய இருந்து நீங்க என்ன பண்றீங்க துப்பிடுவீங்களா இல்ல அப்ப ஏன் உங்களுக்கு அருகிறப்பு வர்றதுல உங்க மனசுல அருக இருக்கும் விரல காயம் சார் ஏதாச்சும் ஒரு இடிக்கல இடிச்சுக்கிறீங்க இல்லை ஒரு சின்ன காயமா ரத்தம் வருது உங்களுக்கு விரலுக்கு ஆட்டோமேட்டிக்கா எங்க போகுது வாய்க்குவ போகமா போகாதீங்க அப்ப இயற்கையாவே நம்ம மனசுக்குள்ள அன்னிச்சியம் நடக்குது இயற்கை கொடுத்த உரம் கையில இதானா டக்குன்னு வழி நிக்குது அந்த உண்மையில இருக்கும் ஆனா சுத்தமா இருக்கு சுத்தமா இருக்குன்னா நாசமா போயிருக்கோம் வீணா போயிடும் இயற்கையோட போகும் அப்ப நீங்க ஏதோ ஒண்ணு மாத்திரையோ போடுறோம் ஏதோ ஒண்ணுன்னா இதை சாப்பிட்டா தான் மலம் போகணும்னு உங்க மைண்ட்ல பிக்ஸ் பண்ண தலையில உங்களுக்கு அது இருந்தா தான் அப்போ நீங்க உங்க வீட்டுல இருக்கிற வரைக்கும் கரெக்ட் வெளியே எங்காச்சும் போறோம் ஒரு வேலை போய் என்ன வேணாலும் தொழில் சார்ந்து இன்னொரு பக்கம் தங்க வேண்டியதுன்னா இந்த மலம் எனக்கு போகல அப்படிங்கிறப்ப தோல்பட்டையால கனமாயிருக்கும் கை கால என்னமோ உங்களுக்கு வெளியும் சொல்ல முடியாது கரெக்ட் ஆமா முடியாது நம்மளோட இயல்பு வாழ்க்கை பாதிக்கும் பண்டு உழக்கம் பத்துண்ணி குடினு உலகத்துல எந்த கோடையில் போனாங்க கிடைக்குமா கிடைக்கும் தண்ணி ஆமா இந்த ஐஸ் வாட்டர் குடிக்கலாமா சுடு தண்ணி குடிக்கலாமா இந்த விளையாட்டு எல்லாம் இயற்கையா இயற்கையு என்ன ஒரு தண்ணி இருக்கா அதாவது குடிச்சு போயிட்டே வேண்டியது இல்லைங்களா இன்னொரு விஷயம் கையா ரொம்ப வயதானவங்க இல்ல வந்து வெயிட் அதிகமாக்குறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா முட்டி வலி சீக்கிரம் வந்துடுது அதனால உக்கீல கூட உட்காந்து எந்திரிக்க முடியல அவனால இந்தியன் டாய்லெட்ல பாத்ரூம் கூட உட்கார்ந்து போக முடியாது கேட்டா வெஸ்டர்ன் கேக்குறாங்க சோ இது இதுக்கு ஏதோ தீர்வு இருக்குங்களா நம்ம வந்து இரும்பு சத்து குறைபாடு கைகள் கெண்டை பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க கிராமத்துல ஒரு பக்கம் குறக்களை பிடிக்குதும்பாங்க மரத்து போகுதுன்னு சொல்லுவாங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அந்த ஏரியால புலங்குற வார்த்தையினோட அடிப்படை கெண்டை பிடிக்கும் ஒரு பக்கம் பொருட்களை அந்த ஏரியா வார்த்தை ஆமா அதே மாதிரி நம்னஸ் மரத்து போதுன்னு ஒரு வார்த்தை ஆங்கிலத்துல சொல்ல மரத்து போதும் அப்ப அதுக்கு வந்து அயன் குறைவு இரும்பு செத்து குறைபாடு நடத்தும் ஏன்னா போனோம்னா நம்ம தேஞ்சு போச்சுன்னு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லியிருந்தோம் ஆமா ஜாப் இருக்கு தேஞ்சு போச்சு அப்ப இரும்பு செத்து வேணும்னா இரும்பு செத்து எதுல இருக்குன்னா கருவேப்பிலையில் மட்டும்தான் இருக்கும் விட்டமின் ஏ அண்ட் டி கருவேப்பழையில இரும்பு சத்து மட்டும்தான் கருவேப்பிழைல ஏன் நம்ம கருவேப்பழை சொல்றோம்னா காய்கறிக்கு நீங்க ரொம்ப மருந்து அடிப்பீங்க கருவேப்பிள்ளை கிடைக்க மாட்டோம் மருந்தே கிடையாது இல்லை குறைவு அடிக்கலாம்னு வச்சுக்கலாம் அப்போ காய்கறி ரொம்ப மருந்து அடிக்கிற காய்கறியும் நீங்க சாப்பாட்டுல ம் குறைவு அடிக்கிறதோ இல்லை அடிக்காம இருக்கிற கருவாப்பிழைய வாசனைக்கு போட்டு மறுபடி தீவிரமா ஓரமா போட்டுருவீங்க அப்ப உங்களுக்கு சத்து வராது நாம என்ன சொல்றோம்னா கருவேப்பழை ஒரு கைப்பிடி எடுங்க அரட்டமா தண்ணியில கலங்க அரைங்க வடிகட்டி சார குடி ஐயா சுடுதண்ணி கலக்கலாமா கைப்பிடி ஏதோ போடுங்க சும்மா அரைச்சிங்கன்னா பார் அதனால அரட்டமா தண்ணியில கிளம்பு அரைக்கிறப்போ கருவேப்படையில இருக்கிற சத்து தண்ணி போயிருமா போயிரு வடிகட்டி தண்ணி குடிக்கும் காலை இரவு சாப்பாட்டுக்கு போடும் கை கால் கண்டை பிடிக்காது மொழி தொட்டாது கண் பார்வை தெளிவாது இதுதான் விஷயம் இவ்வளவு பண்ணவே போதுமானது இல்லைங்களா வேற எதுவுமே நம்ம வெளியே வாங்கணும்னு அவசியம் இல்ல செலவு பண்ணணும்னு அவசியம் இல்ல எது பிரச்சனை கிடைக்கிறது நம்ம வீட்டுல நம்பணும் நம்ம ஆரோக்கியத்தை நம்பணும் நம்ம கலாச்சாரத்தை நம்பணும் முதல்ல நம்மள நம்பணும் சொல்ல வரும் இதான் விஷயம் தொடர்ந்து பேசுவோம்